மணி 11 ஆச்சு. என்னட்டி உங்களுக்கு அங்க பேச்சு? கடந்து உறங்குங்கட்டி. பகலுக்கு இது போல வந்து கிடந்து சரியில்லானா கிடக்க விட மாட்டாளுவ. ராத்திரி எங்களை இது போல நேரத்தை கிடக்கலானா கிடக்க விடுவாளுகளா?
அம்மா உடக்கழுது Sound போடாத.
அம்மா பிள்ளையே சொல்லு, Sound போடாத கடமா. ஆமாம்மா, உன் சவுண்டால தான் இங்க யாருக்கும் உறங்க முடியல. நாளைக்கு ஒரு கல்யாண வீடு, காலத்து எழுப்பி நேரத்தை போடும், மிண்டாத கிடந்து உறங்கும் கட்டி. எங்கம்மா கல்யாணம்? நம்ம வைஷ்ணவி அக்காமோ பிரதிபாக்கு நாளைக்கு இல்லாட்டி கல்யாணம். நானும் பிள்ளையும் போயிட்டு வரோம், நீங்க வீட்டை பாத்துக்கோங்க. எம்மா நாளைக்கு ஸ்கூல் லீவு தானம்மா, நாங்களும் வாரோம்மா. ஒன்னும் வேண்டாம், நீங்க ரெண்டு பேரும் மரியாதைக்கு மிண்டாத வீட்டுல கிடந்தா மதி. நானும் பிள்ளை மட்டும் போயிட்டு வரோம். எம்மா எம்மா நாங்களும் வரோம்மா. கல்யாண வீட்டுக்கு போய் எவ்வளோ நாளாச்சுமா. அம்மா பிரதிபா அக்கா வீட்டு பக்கத்துல தான் என் ஃப்ரெண்டு தேவதர்ஷினி வீடும் இருக்கு. அவளும் நாளைக்கு கல்யாணத்துக்கு வருவாம்மா, நானும் வரேம்மா. எட்டி கல்யாணத்துக்கு மொய் வைக்க போறதே 100 ரூபா. இதுல குடும்பத்தோட போய் எல்லாரும் சாப்பிட்டுட்டு வந்தா நல்லா வாட்டி இருக்கும். எம்மா போறவங்க எல்லாரும் 2000 3000 கொடுப்பா, எல்லாரும் 50 100 தாம்மா கொடுப்பா. அதெல்லாம் ஒன்றும் நினைக்க மாட்டாங்கம்மா, எல்லாரும் போயிட்டு வருவோம்மா.
அம்மா கல்யாணத்துக்கு நானும் வரேன்.
சரி போறதெல்லாம் கொள்ளா, நேரத்தை எழும்பி ரெடியா இருக்கணும். இல்லைங்க ரெண்டு பேரும் விட்டுட்டு போயிருவேன். அதெல்லாம் நாங்க ரெடி ஆயிருவோம்மா. சரி போய் கிடந்து உறங்குங்க போங்க. நேரத்தே எழும்பி ரெண்டு பேரும் ரெடி ஆவேன்னு சொன்னாலுவேன். இன்னும் ரெண்டு பேரையும் காணவில்லை. ஏதாவது இடத்துக்கு நேரத்தை போகணும்னா தான் இவ மாதிரி இப்படி செய்யும். ஏட்டி ஐசு, திவ்யா, நேரம் ஆயாச்சு, ரெடி ஆயிட்டீங்களா டி? விண்ணோடு மேல சத்தம் என்ன, மண்ணோடு சின்ன தூறல் என்ன, நீ வரும் போதே நான் மறைவேனா? ஏ திவ்யா என்னடி பண்ணிட்டு கிடக்க? அம்மா விழிக்கடி. நிம்மதியா குளிக்க கூட விட மாட்டா. நான் வரேன். இன்னும் இவங்க வரலையா? என்னதான் பண்ணிட்டு கிடக்குறாங்க? ஏ திவ்யா, ஐசு, நான் ரெடி ஆயிட்டேமா.
அம்மா நானும் ரெடி.
ஹலோ சொல்லு சுதா.
அக்கா ரெடி ஆயிட்டீங்களாக்கா? இங்க வண்டியெல்லாம் கிளம்ப போவக்கா.
வண்டியை கொஞ்சம் நிக்க சொல்லி. இன்ன வாரம் சுதா, இன்ன வாரம். ஏட்டி ஐசு, என்னடி பண்ணிட்டு கிடக்காங்க? வாட்டி சீக்கிரம், வண்டி கிளம்ப போவான். எம்மா பாத்ரூம்ல இருந்து இப்பதாம்மா வந்தா, நான் இன்னும் ரெடி ஆகி வரேம்மா. நீ பொறுமையா ரெடி ஆகுறதுக்குள்ளாடி வண்டி போயிட மாட்டி, சீக்கிரம் வாட்டி. ஐயோ என்ன சுதா விളിக்கியா? இன்ன வந்துட்டேன் சுதா, இன்ன வந்துட்டேன்.
என்னக்கா நான் அப்பவே சொன்னேன்ல வண்டி கிளம்ப போகுதுன்னு. இப்ப பாருங்க வண்டி பெய்யாச்சு. உங்களை பார்த்துட்டு இருந்து நானும் வண்டியை விட்டேன். இனி பஸ்ல தான் போகணும். மண்டபம் Nagercoil தாண்டி கிடக்கு. சீக்கிரம் வாங்க அக்கா, முகூர்த்தத்துக்கு முன்னையாவது போவோம்.
சரி சுதா, இந்த பிள்ளையில ரெடியாக லேட் ஆயிட்டு, நான் இப்ப வரேன் சுதா. நான் அப்பவே சொன்னேன்ல, நான் வண்டி பையாச்சு. இனி யாரும் கல்யாண வீட்டுக்கு போகண்டா, போய் ட்ரெஸ் மாத்துங்க. அம்மா போமாம்மா, நான் ரெடி ஆயிட்டேன். வாட்டி வா, இன்னும் ஒரு மணிக்கூர் கழிஞ்சு வா. வண்டி எல்லாம் பெய்யாச்சு, நீ எங்கிட்டி போறது? இனி பஸ்ல தான் போகணும். பஸ்ல போகணும்னா எல்லாருக்கும் 10-300 ரூபா ஆகும். நானும் பிள்ளை மட்டும் போயிட்டு வரேன், நீங்க வீட்டுல கிடைங்க. காலையில எழும்புனதுல இருந்து தலைப்பாட அடிச்சுட்டு கிடக்கேன். இப்ப இது தேவையில்லாத செலவு தானே டி? எம்மா உலகமே தெரியாத இருக்குது அம்மா. இப்பதான் பெண்ணுங்களுக்கு பஸ்ல போறதுக்கு டிக்கெட்டே எடுக்கண்டாமே. என்னடி சொல்ல? அப்படியா? எப்போல இருந்து டி? இதுக்கு தான் அப்பப்ப சீரியல் பார்க்க இடையில நியூஸ் பார்க்க சொல்லுதுமா. என்னடி அப்ப நம்ம ஊர்ல எங்க போனாலும் ஃப்ரீயா டி? ஆமாம்மா.
எட்டி அப்ப பக்கத்துல மீன் வாங்க போறதுக்கும் பஸ்ல போனா ஃப்ரீயா டி? ஆமாம்மா, ஊருக்குள்ள எங்க போனாலும் ஃப்ரீ தான். சரி சரி, அப்ப சீக்கிரம் கிளம்பு. கல்யாணத்துக்கு போயிட்டு எனக்கு அம்மை வீட்டுக்கும் போயிட்டு அப்படியே சித்தி வையாத கிடக்கல சித்தியும் பார்த்துட்டு வருவோம். அம்மே வரடி. ஏ ஐஸ் பாத்தியடி அம்மைய ஃபர்ஸ்ட்ல நம்மள கூட்டிட்டு போக மாட்டேன்னு சொல்லிட்டு இப்ப பஸ் ஃப்ரீன்னு சொன்னோன்னா ஆச்சி வீட்டுக்கு போகணுமா சித்திய பார்க்க போகணுமா? இன்னும் இந்த அம்மைய கையில பிடிக்க முடியாது டி. சரி வாங்கட்டி, முகூர்த்தத்துக்கு நேரம் ஆச்சு, போவோம்.